Vision கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் அண்ணா. வணக்கம் நான் இன்றைக்கு தேங்காய் உடைச்சு உடைக்க போறேன்.
வணக்கம். என்ன ஒரு பாட்டு இழுவையா இருக்கு. என்னன்னா நேற்று ஒரு அலுவலகத்துக்கு முன்னால போய் ஆஹ்
மொட்டு கட்சியினுடைய தலைமை அலுவலகம் அண்ணா. என்ன அலுவலகம் அது? பெரிய ஒரு அலுவலகம் தானே.
என்னடா முதல் பாராளுமன்ற வளாகத்துக்குள்ளதான் போக பார்த்தாங்க, போலீசார் விடையில.
ஆ
அது பிறகு இருங்க வாரம் வந்து மொட்டு சின்னத்தின் அலுவலகத்துக்கு போனாங்க. அங்க போனா அங்கேயும் போலீசார் பல்வேறு விதமான இடையூறுகளை விளைவித்தார்களாம், வர வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி அவர்கள் குழம்பி, இனி போலீசார் தங்களுடைய கடமையை செய்ய போகத்தானே செய்வார்கள் என்ன.
ஓ ஓ பசிலுக்கு நாமளுக்கு மேலாதான் தேங்காய் உடைச்சிருக்கிறாங்க.
அதுவும் ஏதோ
கும்பிட்டு தேங்காய் உடைச்சு.
அதோ யாரோ மந்திரித்த
உண்மையா தேங்காய் உடைக்கிறது என்னத்துக்குன்னா, இந்த இந்துக்கள் பொதுவாக தேங்காய் உடைப்பாங்க.
தேங்காய் அது தங்களுடைய நினைக்கிறது நிறைவேற நான் நினைக்கிறது நிறைவேறணும்ன்றதுக்காக
நானும் நிறைய இடங்களில் போய் உடைச்சிருக்கிறேன். நல்லூர் கந்தன் அறுவடை திருவடியில போய் நல்லூர் கந்தனே முருகா, அப்பனே முருகா, ஞான பண்டிதான்ட்டு தேங்காய் உடைச்சிருக்கிறோம்.
ம்
அது நல்ல விஷயங்களுக்கு அடிக்கிறோம்.
அந்த மாதிரி இவர்களும் அவர் தங்கட பக்கத்தால அது நல்ல விஷயம்.
அப்ப இவங்க என்னத்துக்காக உடைச்சாங்க?
அவர்கள் சொல்றாங்க, பாராளுமன்றத்தில் பெரும் பலத்தோடு இருக்கிற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பிழையான யோசனைகளுக்கு ஆதரவாக வாக்களிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி கடும் எதிர்ப்பை வெளியிட்டார்கள்.
உடைச்சு
அதுவும் மந்திரிக்கப்பட்ட ஒரு தேங்காய்.
ஓ, சாபம் போட்டாங்களா அண்ணா?
உம்
சரி அண்ணா, அதுகளையும் பாப்பா. வாலித நாங்க இவட குண்டதுக்கு நேற்று போட்டு போனோம், ஆஃப் பண்ணி போட்டார்.
நீங்க அடிச்சு பாத்துனீங்களா?
எனக்கு நம்பர் இருக்குண்ணா, அடிச்சு அடிச்சு பாக்க ஆஃப் பண்ணி சொல்லுது போன்.
ஓ ஆ அடடடடடடடா. Okay okay.
நான் நிறைய மந்திரி மாறுற சில நம்பர்லாம் வச்சிருக்கிறேன்,
ஆ ஏதாவது டவுட்னா நேராக கால் பண்ணி கேட்பீங்க.
சைத்தனோடலாம் வச்சிருக்கிறேன்.
உண்மையாவே அப்போ உங்களோட ஃபோன் எடுத்தா நிறைய விவிஐபிஸ் நம்பர்ஸ் எடுக்கலாம்.
ஓ, எனக்கெல்லாம் நீ ரங்கை பண்ற ஐயாவுக்கும் அடிச்சான் போடும் சுவிட்ச் ஆஃப்
ஆ நிறைய பேர் உங்களை மாதிரி நிறைய பேர் அடிச்சிருப்பாங்க போல.
அடிச்சிருப்பாங்கண்ணா. சரியா, ரைட். அப்ப இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை எடுத்து பார்ப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி பொது தேர்தல்களை இரண்டு வருடங்கள் பிற்போட வேண்டும், பாராளுமன்ற பிரேரணை கொண்டு வருவதுடன் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்படுவது அவசியம் வலியுறுத்துகிறது ஐக்கிய தேசிய கட்சி.
ம் பாலித்தர் அங்கே பண்டார.
ஆனா இவருக்கு நிறைய நேற்று இவர் சொன்னோன்னா நிறைய பிரஸ் மீட்டிங்கெல்லாம் டக்கு டக்குன்னு போட்டாங்களேண்ணா, எதிர்ப்புகளும் வந்தது.
என்னடா இப்போ ஒரு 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 கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில் அவருக்கு அரசியலமைப்பு தெரியாதா என்ற கேள்வியெல்லாம் கேட்டாங்க. என்னடா ஜனாதிபதி தேர்தலை இப்படியெல்லாம் ஒத்தி வைக்கிறதுக்கு அரசியலமைப்பில் இடமே கிடையாது.
ஓ
ஆகவே இப்படி இப்படியான யோசனை ஒன்றை முன்வைக்கிறதுக்கு ஒரு அதிகாரமே இல்லை. இதெல்லாம் தெரியாமலா ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார் என்று பாலித்த ரங்கே பண்டாரவை போட்டு தாக்கினார்கள் பிறகு வார்த்தைகளால் பல சில ஊடக சந்திப்புகளில்.
ஓ ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சிரேஷ்ட உறுப்பினர்கள் ஒருவரும் சப்பிரமாணத்தின் முன்னாள் ஆளுநர் இருக்கிறாரு நவீன் திசாநாயகம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்
மச்சான் என்ன மச்சான் මොකද කරන්නේ මොකද කතා அப்படின்னு கேட்டிருக்காரு.
இல்ல அவர் எதிர்ப்பண்டு கடுமையா வெளியிடையில ஒரு இல்லையே.
ஆ சும்மா அவரும் சொல்லிருக்கேன் இப்படி
இல்ல, அவர் சொன்னது இல்ல இல்ல தேர்தலுக்கு நாங்க எப்பவும் தயாரா இருக்கிறோம், அப்படி ஒத்தி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிற்போட வேண்டிய அவசியம் இல்லை என்ற மாதிரி தான் சொல்லிட்டு போயிருக்காரு.
ஓ பொருத்தமற்றது.
எதிர்பண்டு கடுமையா சொல்லல. ம்
சரி, அப்ப அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்சியா வந்து கிடக்குன்னா, வட்டி வீதங்களில் மாற்றம் இல்லையாம், சர்வதேச தனியார் கடன் வழங்குனர்களுடன் வெகு விரைவில் இணக்கப்பாடாமண்ணா.
ம் ம்
சரியா? அதே மாதிரி இந்தியாவில் கைதான நால்வருடன் தொடர்புடைய தொடர்பை பேடிய சந்தேக நபர்கள் இருவர் கைதான்.
ம் ம்
அவங்களோட டீல்ல இருந்தாங்களே நேற்று பிடிச்சிருக்கிறாங்க. புத்தளம் சிலாபம் பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் எனவும் இவர்கள் இருவரும் அண்மையில கொழும்பு மாளிகாவத்தை பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
சரி சரி சரி.
தமிழ் பொது வேட்பாளர் முயற்சிக்கு யாழ் வணிகர் சங்க கழகமும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க போல கிடக்குது.
எங்க இன்னும் ஒன்றும் இல்லை, முடிவில்லை.
ஆனா அவங்க யாழ் வணிகர் சங்க கழகம் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ஆ ம்
ஐக்கிய தேசிய கட்சியின் யோசனையானது அரசாங்கத்தின் நிலைப்பாடு இல்ல, தேர்தல்கள் ஒத்திவைப்பு யோசனை குறித்து அமைச்சர் மனுஷ நாணயக்கார சொல்லியிருக்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
இப்போ நேற்றைய நாளில் அந்த தேர்தல் சம்பந்தமான நிறைய பரபரப்புகள் இருந்தன. அதுல ஒரு கருத்தாக தான் இவருடைய கருத்து வெளியிடப்பட்டிருக்கேன். ம்
ஆ குத்தகை ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறுவது கடினம் இல்லைன்னா ஜூனில் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்காவிடின் சட்ட நடவடிக்கை முதலாளிமார் சம்பளத்துக்கு அரசாங்கம் எச்சரிக்கை. அரசாங்கம் விடாப்படியா நிக்கிறாங்கண்ணா, கொடுத்தே தீருவோமாண்டு ஆயிரத்தி எழுநூறு ரூபா கொடுத்தே தீருவோமாண்டு நிக்கிறாங்கண்ணா.
ஓ ம்
விளங்குதோ என்ன நடக்க போதோ தெரியல.
ம் பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மனுஷ நாணயக்காரர் சொல்லியிருக்கிறார்.
சரியா?
ஏன்னா அந்த மே மேடை ஞாபகம் இருக்குதானே?
ஓ
மே மேடையில அந்த மேடையில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேடையில் ஏறி கதைக்கும் போது இந்த உங்களோட மனுஷ நாணயக்காரர் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்குறது சம்பந்தமான வர்த்தமானியை வெளியிட்டு விட்டார் என்று சொன்னார்.
மேதினமோ ஓ சொல்லி போட்டாரே நாங்க என்ன.
ஆஹ் இப்ப மனுஷ நாணயக்காரருக்கு அப்படி ஒரு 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 மரியாதை குறைவு மாதிரி ஆயிரும் இல்லையா?
ஆனா ஐக்கிய தேசிய கட்சியோட நிறைய பேர் முக்கியமான ஆட்களும் கதைக்கும் போது சொல்றாங்கண்ணா, குட்டுத்தே தீருவேன் அரசாங்கம் குட்டுக்குமாண்டு.
ம் ம்
ஜனாதிபதி ரணிலின் பதவி காலத்தை நீடிக்க முடியாது, ஜேஆரின் குளறுபடிகளை மறக்கும் என்கிறது பொதுஜன பெரமுன.
அப்படி.
அப்படி என்ன
அது மட்டும் இல்லாமல் நேற்று இன்னொரு விஷயமும், அதாவது ஜனாதிபதி என்ன செய்யறாரு, அவர் செய்யற வேலை திட்டம் எல்லாமே தேர்தல்களை இலக்கு வச்சு தான் செய்யப்படுதாம். அதனால அந்த வேலை திட்டங்களை செய்யறதுக்கு அனுமதி இருக்கக்கூடாது இந்த காலகட்டங்கள்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தி ஒரு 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 மனுவை கடுவல பக்கம் போய் தாக்கல் செய்திருக்கிறதாக ஒரு தகவல் வெளியா இருக்கிறது நீதிமன்றத்துல, இடைக்கால தடை விதிக்கணும்ன்ற மாதிரி.
பாத்தியலா, நாட்டுக்கு எதிரான சட்ட மூலங்களுக்கு ஒருபோதும் ஆதரவளிக்க வேண்டாம், பசில் நாமல் பெயர் குறிப்பிட்டு தேங்காய் உடைத்து சாபம்.
ம் ம்
நாங்க ஏற்கனவே வார்த்தை கலாச்சார செய்தி வந்திருக்குது. தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் என இரு தேர்தல்களும் இரு வருடத்துக்கு வேண்டாமாம். பாராளுமன்றத்தில் யோசனை முன்வைத்து சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல ஐக்கிய தேசிய கட்சியின் பாலிக ரங்கை பண்டார அழைப்பு என்கிற செய்தி அந்த செய்தியிலையும் அந்த பிரதான தலைப்புச் செய்தியாக மீண்டும் ஒரு முறை போராட்டம் வெடிக்குமாம், சுமந்திரன் கடும் எச்சரிக்கை.
ஓ அறகலை அறகலை என்று உச்சரித்தார். இந்த தேர்தல் ஒத்திவைக்கப்படுற தீர்மானம் சம்பந்தமா பேசப்பட்டதுக்காக அவர் கருத்து வெளியிட்டார்.
ஆ
அப்ப சொல்றாரு, மீண்டும் ஒரு அறகலை வரப்போகுதுன்றார்.
ஆ
ம்
ம் என்னண்டே தெரியாது, சும்மாவே என்னண்டே எந்த பக்கம் எப்படி என்றே தெரியாம இருக்கு. யாழ்ப்பாணத்துக்கு நிலையா போனே பக்கத்துல இருந்து சிரிச்சு கண்டு அப்புறம் அவர் ஃபேஸ்புக்கில் போட்டார் போல.
ஆனா அவர் வந்த அப்புறம் அவரை திட்டி போட்டிருந்தார். ம்
என்ன ஸ்டைலான ஆளோ தெரியல. என்னன்னா ஒருபோதும் இணங்கோம் மொட்டு கூறுகிறது என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
சஜித்துடன் இருக்கும் தமிழ் முஸ்லிம் தலைவர்களை இழுக்க ரணில் திட்டமாம், உட்கட்சி பூசலை பயன்படுத்த முயற்சியாம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் சரி சரி சரி.
சைத்த நாடு இருக்கிற தமிழ் முஸ்லிம் தலைவர்கள் இருக்காங்கன்னு அவங்களே இழுக்க போறதுக்காக நான் ஒரு இது முயற்சி நடக்குதாம் வேற செய்தி வந்து கிடக்கணும்.
ம் ம்
அரசின் சூழ்ச்சியை தோற்கடிப்போம் ஐக்கிய மக்கள் சக்தி சூளுரையா சூளுரைச்சிருக்கிற செய்தி வந்து கிடக்குது.
ஆ
மொட்டு சுதந்திர கட்சியிலிருந்து சஜித் தரப்புடன் பலர் இணைவா.
பார்த்துருந்தீங்களா?
ஆ விளங்குதா?
நேற்று மைத்ரிபால சிறிசேன, விஜயதாஸ் ராஜபக்ச போன்றோர் வெள்ளவத்தை பகுதியில் இருக்கிற ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு கூட்டத்தை நடத்துனாங்க.
ஆ அதான் பா இல்ல பெரிய பாதுகாப்பெல்லாம் மெரன் டிரைவ் பக்கமா ஒரு ஹோட்டல்ல நின்றவங்களே.
ம் கேள்விப்பட்டீங்களா? ஆ என்னடா அப்ப திடீர்னு வெள்ளவத்தை பக்கத்தை செலக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு ஆச்சரியமா இருந்தது.
சரி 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 சரி. ஆ பொது தேர்தலுக்கு அவசரம் இல்லை அமைச்சர் பந்துல தெரிவிச்சிருக்கிற செய்தி வந்து கிடக்குன்னா.
ம்
ஆ பொது தேர்தலுக்கு அவசரம் இல்லையா?
ம்
ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடக்கும், ஜனாதிபதி அதில் உறுதியா இருக்கிறார் என்று நிமல் லான்சா சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பசில் நாமலுக்கு எதிராக தேங்காய் உடைப்பு மொட்டு தலைமையும் முன்பாக பெரும் பதட்டமாம்.
மற்றது பிரச்சனை நடத்துவங்க அந்த வழியா போகும்போது அவருக்கு கடும் எதிர்ப்பு.
அவரை யாழ் நூலக தீக்கிரைக்கு ரணிலும் முக்கிய காரணமாம்.
ம்
கருப்பு ஜூலையிலும் அவர் கைவரிசை காட்டினார் என்று அனுரகுமார திசாநாயக்க சொன்ன செய்தி வந்து கிடக்குது.
என்னடா இப்ப அந்த தேர்தல் பிரசாரங்கள் ஆரம்பமாயிருக்குதுன்னு உண்மையிலே சொல்ல போனா இப்ப ஜேவிபி சார்பாக, தேசிய மக்கள் சக்தி சார்பாகவும் நிறைய இடங்களில் கூட்டங்கள் நடத்தப்படுது, கருத்துக்கள் வெளியிடப்படுது.
ஓ
அதுல அந்த நீதிமன்ற அதிகாரம், ஆ நீதிமன்ற அதிகாரத்தை மக்களுக்கு வழங்குவோம் என்று ஒரு இடத்துல ஒரு மேடையில வச்சு லால்காந்த அந்த கட்சியினுடைய உறுப்பினர் சொல்லிட்டார்.
சொல்லியிருந்தார். ஆ ஆ
அதை வச்சு இப்ப கடுமையாக இந்த தரப்பை விமர்சிக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. நீதிமன்ற அதிகாரத்தை எப்படி பொதுமக்களுக்கு வழங்க முடியும்? இதைத்தான் அவர்கள் அன்றும் செய்தார்கள், அதைத்தான் திரும்பவும் செய்ய பார்க்கிறார்கள் என்று கடுமையாக எதிர்ப்புகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன.
அப்படியோ என்று சொல்லியிருக்கிறார். என்னன்னா சரி, நான்கு இலங்கையர்கள் தொடர்பில் இலங்கைக்கு இந்தியா தகவல்கள் வழங்குகிறதா? சிலாபத்திலும் இருவர் கைது என்கின்ற செய்தியோடு நான் போட்டு வர போறேன். நல்ல நல்ல பாடல்களா போடுங்கண்ணா.
சரி.
தொடர்ந்து பொற்கால புதல்ல. பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.